நீங்க மத்திய இணையமைச்சராக இருந்த போதும், Puducherry முதலமைச்சராக இருந்த போதும் பல்வேறு மாநிலங்கள்ல முறைகேடா பல்வேறு இடங்களை வாங்கி குவித்திருக்கிறதா CharlesMartin ஒரு குற்றச்சாட்டை முன்வச்சிருக்காரு.
யார் சொன்னது?
CharlesMartin நேரம் வரும்போது அதற்கான ஆதாரங்களையும் நாங்க வெளியிட தயாரா இருக்கோன்ற மாதிரி பகிரங்கமா சொல்லியிருக்காரு.
ஆ, அவர் சொல்றார், நான் வந்து பல மாநிலங்களில் சொத்து வாங்கியிருந்தா நான் இப்போ வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து போட்டு தரேன், எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வேணாலும் நான் கையெழுத்து போட்டு தரேன், அந்த சொத்தை அவங்கள எடுத்துக்க சொல்லுங்க. ஆனால் CharlesMartin சொத்து இருக்குது பாருங்க, ஒரு லட்சம் கோடி சொத்து, அதை எனக்கு எழுதி கொடுத்துட சொல்லுங்க.
இல்ல, அவர் நேரம் வரும்போது
இல்லை, நான் ஏன் சார் என் பேர்ல பல மாநிலம் நான் சொத்து வாங்கியிருந்தா நான் நான் இன்னைக்கே கையெழுத்து போட்டு எந்த எந்த ஸ்டேட்டுக்கு கூப்பிட்றாங்களோ நான் போகிறேன், கையெழுத்து போடுறேன். அவங்க வந்து அந்த சொத்தை எடுத்துக்கிட்டோம், என்கிட்ட சொத்து இருந்தா. ஆனால் நான் வந்து CharlesMartin சொத்து, அவர் பேரில் உள்ள சொத்து, அவர் பினாமி பேரில் உள்ள சொத்து, தமிழ்நாட்டில் உள்ள சொத்து, அதே போல் கேரளாவில் உள்ள சொத்து, மேற்கு வங்காளத்தில் உள்ள சொத்து, மிசோரத்தில் உள்ள சொத்து, அசாமில் உள்ள சொத்து, இதுக்கெல்லாம் அந்த ஆதாரம் இருக்குது என்கிட்ட. ஆதாரத்தை எடுக்காம நான் பேசலை. அவர் பேரில் உள்ள இடி கேஸ் ஆதாரம் இருக்குது, அவர் பேரில் கேரளாவில் அவர் வரி ஏய்ப்பு பண்ணது சம்பந்தமா சிபிஐ கேஸ் இருக்குது, எல்லா ரெக்கார்டும் இருக்குது. என் பேர்ல இன்னைக்கு எழுதி தரேன், பகிரங்கமா சொல்றேன், உங்க முன்னால சொல்றேன், நீங்க அவர்கிட்டே போய் சொல்லுங்க. Narayanasamy வந்து எந்த மாநிலத்தில் சொத்து இருக்குது நீங்க சொல்றீங்களோ அவரு கையெழுத்து போட்டு கொடுக்க தயாரு. ஆனா நீங்க உங்க பூரா சொத்தையும் கொடுக்க வேணாம், CharlesMartin பங்கு மட்டும் கொடுத்தா போதும் எனக்கு.
சார்,
அதுவா ஒரு ஐம்பதாயிரம் கோடி இருக்கும்.
அவர் என்ன சொல்றாரு, நான் ஊழல் செஞ்சது முறைகேடா சொத்து சேர்த்துருந்தா இந்நேரம் நான் உள்ளதானே இருந்திருக்கணும், எவ்வளவு கேஸ் வந்திருக்கு, எதுலயுமே நீ குற்றம் நிரூபிக்கப்படலையே அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. நாங்க வெளியில சுதந்திரமா தான் இருக்கோம்ன்றாரு.
அதாவது சார் மூணு முறை பணம் கட்டிக்கிறாங்க சார், தொள்ளாயிரம் கோடி கட்டிக்கிறாங்க இடிக்கு.
வழக்கு வர்றது சாதாரணம் தானே. ம்.
ஒரு தடவை எண்ணூத்தி ஐம்பது கோடி கட்டிக்கிறாங்க, ஒரு தடவை எழுநூத்தி ஐம்பது கோடி கட்டிக்கிறாங்க. மூணு முறை சொத்து முறையா சேர்த்துருந்தா ஏன் இடிக்கு பணம் கட்டுறாங்க? ஒண்ணு. ரெண்டாவது, கேரளாவில் வந்து சிபிஐ கேஸ் இருக்குது அவங்க பேர்ல, ஆதாரம் இருக்குது என்கிட்ட. ரெண்டாச்சா. மூணாவது, அவங்க கிட்ட இருக்கிற பினாமி சொத்து எவ்வளோன்னு கணக்கு எடுப்பான். நான் தான் சொல்றேன், நான் வந்து என் பேர்ல சொத்து இருந்தா எடுத்துக்கிட்டோம், நான் ரெடி ஆகுறேன். ஆனா அவர் பேர்ல இருக்கிற சொத்தை எனக்கு எழுதி கொடுத்தேன், எனக்கு அதுவே போதும், நான் ஒரு பத்து தலைமுறைக்கு வச்சுக்கலாம். அதை
சார், அப்போ நீங்க அதாவது வாக்காளர்களை பரிசு பொருட்களும் பணமும் கொடுத்து விலைக்கு வாங்குறதுக்காக CharlesMartin மீது குற்றம் சாட்டுறீங்க நீங்க சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னது? நான் சொல்லவே இல்லையே.
இல்ல இல்ல அன்பழகன் என்ன சொல்றாருன்னா, நீங்க அதனால அவர் மேல ஒரு ஆதங்கத்துல பேசுறீங்க அப்படின்ற மாதிரி.
அன்பழகன் யாரு? அதாவது நான் எப்பயுமே கட்ட பஞ்சாயத்து கள்ளச்சாராயத்தெல்லாம் பதில் சொல்ல மாட்டேங்க.
இல்ல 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 ஏங்க, இல்ல இல்ல யாரு வேணாலும் உதவி செய்ய வரலாம்.
நான் நான் கள்ள பஞ்சாயத்து கள்ள சார், நான் கட்ட கள்ள கள்ளச்சாராயம் கட்ட பஞ்சாயத்து நான் பதில சொல்ல மாட்டேன்
நீங்க வந்து எம்எல்ஏவே, நீங்க எம்எல்ஏவே காசு கொடுத்து விலைக்கு வாங்கினவங்க வாங்கி முதலமைச்சரா ஆயிருக்காரு அப்படி Narayanasamy அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு சொல்றாங்க.
சார். நான் வந்து அதான் சொல்றேன், கள்ளச்சாராயம் கட்ட பஞ்சாயத்துக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். நன்றி.
சார்.